எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது இந்திய தேசிய இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இந்த பாடத்தில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் ஆரம்பகால தேசிய எழுச்சிகள், இரண்டாவது சுதேசி இயக்கம், மூன்றாவது தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம், நான்காவது தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம், ஐந்தாவது வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது TNPSC ஆகட்டும், அல்லது TNUSRB ஆகட்டும், அல்லது மற்ற தேர்வுகளாகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த history சாப்டரில் இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான குறிப்புகளை மட்டும் பார்ப்போம். பாருங்கள், 1857 பெருங்கலகத்துக்கு முன்பே கூட பாஞ்சாலங்குறிச்சி கழகம் 1801ஆம் ஆண்டு நடைபெற்ற மருது சகோதரர்கள் தலைமையேற்ற தென்னிந்திய கழகம். அதே மாதிரி 1806ஆம் ஆண்டு வேலூர் சிப்பாய் கலகம் போன்ற பிரிட்டிஷாருக்கு எதிரான இயக்கங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுள்ளன. ஞாபகம் வச்சுங்க. 1857ஆம் ஆண்டு பாருங்கள், 1857ஆம் ஆண்டு பெருங்கலகம், 1801ஆம் ஆண்டு தென்னிந்திய கழகம், 1806ஆம் ஆண்டு வேலூர் சிப்பாய் கலகம் போன்ற கழகங்கள் ஏற்கனவே நடைபெற்றுள்ளன. தேசிய போராட்ட காலத்தில் ஜி. சுப்பிரமணிய ஐயர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய பாரதி, சி. ராஜகோபாலாச்சாரி, தந்தை பெரியார், கு. காமராஜ் போன்ற தலைவர்களையும் தமிழ்நாடு உருவாக்கியுள்ளது. நாட்டின் பிற பகுதிகளில் நடைபெற்றது போல் தமிழ்நாட்டிலும் தேசிய இயக்கம் எழுச்சியுடன் காணப்பட்டது. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் தேசிய இயக்கத்தின் தொடக்கம். அதாவது சென்னை சுதேசி சங்கம் 1852 ஜூலையில் தொடங்கப்பட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னை சுதேசி சங்கம் 1852ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது ஜூலையில். யார் தொடங்கி வச்சாங்க? லட்சுமி நரசு செட்டி மற்றும் சீனிவாச பிள்ளை ஆகியோரால் இந்த சங்கம் நிறுவப்பட்டது. அதே மாதிரி வணிகக் குழுவின் ஆட்சி பின்பற்றிய கொள்கையை இந்த சங்கம் கடுமையாக விமர்சித்தது. அடுத்தது 1884ஆம் ஆண்டு பி.
அனந்தாச்சார்லு மற்றும் பி ரங்கைய நாயுடு என்போரால் சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்டது. பின்னர் சென்னை சுதேசி சங்கமும் இதனுடன் ஒன்றாக இணைந்தது. ஞாபகம் வச்சுங்க, சென்னை சுதேசி சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1852. 1884 சென்னை மகாஜன சங்கம். பின்வரும் நாளில் சென்னை சுதேசி சங்கமும் சென்னை மகாஜன சங்கத்தில் இணைந்தது. அடுத்து பாருங்க, 1889 டிசம்பரில் ஜி சுப்பிரமணிய ஐயர் தனது விதவை மகளுக்கு மறுமணம் செய்து வைத்தார். 1885 ஆண்டு முதலாவது காங்கிரஸ் மாநாட்டில் முதலாவது தீர்மானத்தையும் கொண்டு வந்தார். ஆங்கிலத்தில் தி ஹிந்து, தமிழில் சுதேசமித்திரன் போன்ற தேசிய இதழ்களையும் தொடங்கினார். அப்போ தி இந்து, சுதேசமித்திரன் ஆகிய இதழ்களை தொடங்கியவர் யார்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். அடுத்து சென்னை மகாஜன சங்கம் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வசித்த மக்களை ஒன்று திரட்டும் நோக்கத்துடன் 1892 நிறுவப்பட்டது. 1887 பக்ருதீன் தயாப்ஜி என்பவரது தலைமையில் இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெற்றது. இத்தகைய மாநாடுகள் பல சென்னை நகரில் பின்னரும் நடைபெற்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ முதல்ல நம்ம இதில் பார்த்தது என்னென்னு நம்ம ரிவிஷன் பார்த்துக்கலாம். பாருங்கள், தமிழ்நாட்டில் சென்னை தேசிய இயக்கத்தின் தொடக்கம் வந்து, அதாவது சென்னை சுதேசி சங்கம் 1852 தொடங்கியவர் லட்சுமி நரசு செட்டி சீனிவாச பிள்ளை. அதே மாதிரி சென்னை மகாஜன சங்கம் பி அனந்தாச்சார்லு பி ரங்கையா. அதே மாதிரி பின்னாளில் சென்னை சுதேசி சங்கம் இணைந்தது. அதாவது இதில் சென்னை மகாஜன சங்கத்தில். அடுத்தது தி ஹிந்து, சுதேசமித்திரன் போன்ற தேசிய இதழ்களை தொடங்கியவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். அதே மாதிரி தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வசித்த மக்களை ஒன்று திரட்டும் நோக்கத்தில் சென்னை மகாஜன சங்கம் 1892 நிறுவப்பட்டது. 1887 பக்ருதீன் தயாப்ஜி என்பவர் தலைமையில் இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெற்றது. ஞாபகம் வச்சுங்க, இந்திய தேசிய காங்கிரசின் மூணாவது மாநாடு எங்கே நடைபெற்றது? சென்னை. எப்போது? 1887 யாருடைய தலைமையில்? பக்ருதீன் தயாப்ஜி. பக்ருதீன் தயாப்ஜி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் அதாவது 1905ஆம் ஆண்டு வங்கப்பிரிவினை தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. அப்போ தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது வங்கப்பிரிவினை. வங்கப்பிரிவினை எப்போது ஏற்பட்டது? 1905. தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் முக்கியமானவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி. 1907 மே திங்களில் பாரதியார் காங்கிரஸ் இயக்கத்தின் தீவிர தலைவர்களில் ஒருவரான பிபின் சந்திரபால் என்பவரை சென்னை நகருக்கு வரவழைத்து உரை நிகழ்த்தச் செய்தார். அப்போ பிபின் சந்திரபாலை சென்னை நகருக்கு அழைத்தவர் யார்னா பாரதியார். 1907ஆம் ஆண்டு சூரத் பிளவுக்கு பிறகு வஉசியும் தேசியவாதிகளும் இணைந்து சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தனர். சென்னை ஜனசங்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ? 1907. எப்போது? சூரத் பிளவுக்கு பிறகு. தொடங்கியவர் வ.உ. சிதம்பரனாரும் மற்றும் தேசியவாதிகளும் சேர்ந்து. சுப்பிரமணிய பாரதி சிறந்த முற்போக்குவாதியாகவும் பழமைவாதத்தை சாடுபவராகவும் புரட்சிகரமான அரசியல் சமூக சிந்தனைகளை கொண்டாடுபவராகவும் விளங்கினார். சுப்பிரமணிய பாரதியார் இந்தியா எனும் தமிழ் வார இதழ் ஆசிரியராகவும் சுதேசி கீதங்கள் என்றழைக்கப்படும் தேசிய பாடல்களையும் அவர் எழுதினார். அப்போ சுதேசி கீதங்கள் என்ற தேசிய பாடல்களை பாடியவர் யாரு? சுப்பிரமணிய பாரதியார். அதே மாதிரி இந்தியா என்ற தமிழ் வார இதழின் ஆசிரியராக இருந்தவர் யாரு? சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஒரு வழக்குரைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தேசிய இயக்கத்தில் எப்போது ஈடுபட்டார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை? 1905. பாலகங்காதர திலகரின் சீடராக வ.உ. சிதம்பரம் பிள்ளை திகழ்ந்தார். 1908ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் நடைபெற்ற பவள ஆலையை தொழிலாளர் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். 1906இல் தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை நிறுவினார். அப்போ சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை நிறுவியவர் யார்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அதனால் அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். சுதேசி நீராவி கப்பல் சுதேசி நீராவி கப்பல் கழகத்திற்கும் பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்துக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவியது. பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்தை புறக்கணிக்குமாறு வ.உ. சிதம்பரம் பிரச்சாரம் செய்தார். 1908 மார்ச் திங்களில் திருநெல்வேலி கழகம் நடைபெற்றது. அப்போ 1908 திருநெல்வேலி கழகம் நடைபெற்றது. 1906 சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை வ.உ. சிதம்பரம் பிள்ளை தொடங்கினார். இந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு துணையாக இருந்த சுப்பிரமணிய சிவா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இவங்க இருவரும் 6 ஆண்டு காலம் கடும் சிறைவாசத்தை அனுபவித்தனர். சிறைக்குள் அவர்கள் கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். செக்கிழுக்கும் கொடுமைக்கு ஆளானதால் வ.உ. சிதம்பரனார் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுகிறார். அப்போ கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுவோர் யாரு? வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அடுத்து தேசிய தலைவர்கள் சிறைக்குள் அடைக்கப்பட்டது, சிறைக்குள் சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டது, சுதேசி கப்பல் கழகத்தின் சிதைவு போன்ற காரணங்களால் சினந்தெழுந்த சிலர் பாரத மாதா சங்கம் என்ற புரட்சி அமைப்பை ஏற்படுத்தினர். இதில் நீலகண்ட பிரம்மச்சாரியின் பங்கு மகத்தானதாகும். அதாவது பாரத மாதா சங்கத்தைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் 1911 ஜூன் மாதத்தில் ராபர்ட் வில்லியம் டி ஆஸ் என்ற வன் செயலுக்கு பெயர் பெற்ற பிரிட்டிஷ் அதிகாரியை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். இதெல்லாம் சுதேசி இயக்கம், தமிழகத்தில் சுதேசி இயக்கத்தின் பங்கு. இதை மறுபடி ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். இந்த சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? வங்க பிரிவினைக்கு பிறகு. வங்க பிரிவினை எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 1905. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கத்தை முன்னின்று நடத்தியவர்களில் முக்கியமானவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி. 1907 அதாவது பிபின் சந்திரபால பாரதியார் அவர்கள் சென்னைக்கு வரவழைத்து உரை நிகழ்த்தினார். அதே மாதிரி 1907ஆம் ஆண்டு சூரத் பிளவுக்கு பின்னர் வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் மற்றும் தேசியவாதிகளும் இணைந்து சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தார். இவருக்கு உறுதுணையாக சுப்பிரமணிய பாரதி சிறந்த முற்போக்குவாதியாகவும் பழமைவாதத்தை சாடுபவராகவும் புரட்சிகரமான அரசியல் சமூக சிந்தனைகளை கொண்டவராகவும் விளங்கினார். இந்தியா என்ற தமிழ் வார இதழுக்கு சுப்பிரமணிய பாரதி ஆசிரியராகவும் சுதேசி கீதங்கள் என்றழைக்கப்படும் தேசிய பாடல்களையும் எழுதினார்.
அதே மாதிரி வ.உ. சிதம்பரனார் வந்து பார்த்திங்கன்னா வழக்குரைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தேசிய இயக்கத்தில் 1905ஆம் ஆண்டு ஈடுபட்டார். 1908 தூத்துக்குடியில் நடைபெற்ற பவள ஆலை தொழிலாளர் வேலை நிறுத்தத்தை முன்னின்று நடத்தினார். 1906 தூத்துக்குடியில் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை தோற்றுவித்தார் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அதனால் அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். அதே மாதிரி இவர் வந்து பிரிட்டிஷ் இந்திய நீராவி கப்பல் கழகத்தை புறக்கணிக்குமாறு பிரச்சாரம் செய்தார். இதன் காரணமாக 1908 திருநெல்வேலி கலகம் நடைபெற்றது. இதில் சுப்பிரமணிய சிவா மற்றும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை கைது செய்த சிறையில் அடைக்கப்பட்டனர். சுமார் 6 ஆண்டுகள் சிறைவாசத்தை அனுபவித்தனர். அதில் கடுமையான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். அதில் வ.உ.சி செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். அதே மாதிரி தேசிய தலைவர்கள் சிறைக்குள் அடைக்கப்பட்டது, சிறைக்குள் சித்திரவதைகளுக்கு உட்பட்டது. அதே மாதிரி சுதேசி கப்பல் கழகத்தின் சிதைவு போன்ற காரணங்களால் வெகுண்டெழுந்த சிலர் பாரத மாதா சங்கம் என்ற புரட்சி அமைப்பை தொடங்கினர். அதில் மிக முக்கியமானவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இந்த சங்கத்தை, அதாவது பாரத மாதா சங்கத்தைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் 1911 ஜூன் மாதத்தில் ராபர்ட் வில்லியம் டி ஆஸ் என்ற வன்செயலுக்கு பெயர் பெற்ற பிரிட்டிஷ் ஆஸ் அதிகாரியை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். இதுதான் வந்து தமிழகத்தில் சுதேசி இயக்கத்தின் பங்கு. நன்றி. தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம். தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கம் 1916 முதல் 1918ஆம் ஆண்டு வரை சென்னையில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கி நடத்தினார். அப்போ சென்னையில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டால் அன்னி பெசன்ட் அம்மையார். எப்போது? 1916 முதல் 1918ஆம் ஆண்டு வரை. 1915 செப்டம்பர் மாதத்திலேயே நியூ இந்தியா என்ற தனது இதழில் அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப் போவதற்கான முடிவை அறிவித்திருந்தார். அப்போ அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போது தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கப் போவதாக முடிவை அறிவித்திருந்தார்? 1915 செப்டம்பர்.
1915 டிசம்பரில் பம்பாய் காங்கிரஸ் மாநாட்டில் அதற்கான காங்கிரஸ் கட்சியின் ஒத்துழைப்பையும் கோரினார். திலகரும் இவரது முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தார். முதல் உலகப் போர் காலத்தில் தன்னாட்சி இயக்கம் மிகவும் தீவிரமாக நடைபெற்றது. முதல் உலகப் போர் காலத்தில் தன்னாட்சி இயக்கம் தீவிரமாக நடைபெற்றது. அப்போ தமிழ்நாட்டில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யாரு? அன்னி பெசன்ட் அம்மையார். அதாவது 1914 முதல் 1916 வரை. நியூ இந்தியா என்ற இதழில் அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கம் தொடங்கப் போவதற்கான முடிவை அறிவித்திருந்தார். இது வந்து 1916லேருந்து 1918ஆம் ஆண்டு வரை. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் அதாவது 1921 முதல் 1923ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் தீவிரமாக நடைபெற்றது. அந்நியரின் விதிமுறைகளுக்கு எதிரான போராட்டங்கள் 1921 மார்ச்சில் தொடங்கின. மாகாணத்தின் பல பகுதிகளிலும் மது அருந்துவதற்கு எதிரான போராட்டங்கள், அதாவது இயக்கங்கள் 1921, 22ஆம் ஆண்டுகளில் நடைபெற்றன. நல்லா வச்சுக்கோங்க. மாகாணத்தின் பல பகுதிகளில் மது அருந்துவதற்கு எதிரான இயக்கங்கள் 1921, 22 ஆண்டுகளில் நடைபெற்றன. குறிப்பாக மது அருந்துவதற்கு எதிரான போராட்டம் மதுரையில் தீவிரமாக நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கம் பரவலாக நடைபெற்றது. இதில் முக்கிய தலைவராக செயல்பட்டவர்கள் யார் யாருன்னா, தமிழகத்தில் C. Rajagopalachari, S. Sathyamurthy, EV Ramasamy Naicker போன்றோர் செயல்பட்டனர். அந்த சமயத்தில், அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தின் போது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக ஈவே ராமசாமி நாயக்கர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்தியின் செயல் திட்டங்களில் சட்டசபை புறக்கணிப்பே முக்கியமானது என சி. ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தினார். ஆனால் கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், வரதராஜலு நாயுடு, விஜயராகவாச்சாரி போன்ற தலைவர்கள் இதனை ஏற்கவில்லை. அதாவது ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தியது சட்டசபை புறக்கணிப்பே முக்கியமானது என்று ராஜகோபாலாச்சாரி வலியுறுத்தினார். அந்த அவர் வலியுறுத்தியதை கஸ்தூரிரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், வரதராஜலு நாயுடு, விஜயராகவாச்சாரி போன்ற தலைவர்கள் இதனை ஏற்கவில்லை. இதற்கிடையில் பெரியார் ஈவேரா கேரளத்தில் வழக்கத்திலிருந்த சமூக பாகுபாட்டை கண்டித்து வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கினார். காங்கிரஸ் தலைமையில் ஒருவரான VVS Iyer நடத்தி வந்த சேரன் மாதேவி குருகுலத்தில் சமூக பாகுபாடு நிலவுவதை கண்டித்த பெரியார் காங்கிரசிலிருந்து வெளியேறினார். அப்போ பெரியார் காங்கிரசிலிருந்து ஏன் விலகினார்? அதாவது காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான VVS Iyer நடத்தி வந்த சேரன் மாதேவி குருகுலத்தில் சமூக பாகுபாடு நிலவுவதை கண்டித்த பெரியார் காங்கிரசிலிருந்து வெளியேறினார். புதுக்கோட்டையைச் சேர்ந்த எஸ். சத்தியமூர்த்தியும் விடுதலை போராட்ட வீரர்களில் முக்கியமானவர். 1929இல் சைமன் குழு தமிழ்நாட்டுக்கு வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு சத்தியமூர்த்தி தலைமை தாங்கினார். நல்லா ஞாபகம் வச்சுங்க. 1929இல் சைமன் குழு தமிழ்நாட்டிற்கு வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு சத்தியமூர்த்தி தலைமை தாங்கினார். அடுத்து விருதுநகரைச் சேர்ந்த கு. காமராஜ் மற்றொரு விடுதலை போராட்ட வீரர் ஆவார். 1924இல் வைக்கம் சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதில் முக்கிய மூலம் அவர் தேசிய இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். 1929இல் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும் பொருளாளராகவும் விளங்கினார். அப்போ காமராஜ் அவர்கள் 1929இல் ராமநாதபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவராகவும் பொருளாளராகவும் விளங்கினார். ஆரம்பத்திலிருந்தே காமராஜர் மக்கள் தலைவராக திகழ்ந்தார். எளிமையான நடையில் அவர் பேசுவார். நுண்ணறிவும் செயல்திறனும் மிக்கவராக அவர் திகழ்ந்தார். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை கு. காமராஜ் அவர்கள் புரிந்து கொண்டார். தமிழ்நாட்டிலிருந்த சாமானியர்களில் ஒருவராக அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொண்டார். தமிழ்நாட்டின் கிராமங்களுக்கு காங்கிரஸ் இயக்கத்தை கொண்டு சென்றவர் காமராஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டின் கிராமங்களுக்கு காங்கிரஸ் இயக்கத்தை கொண்டு சென்றதில் மிகவும் முக்கிய பங்காற்றியவர் காமராஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் தமிழகத்தில் அதாவது ஒத்துழையாமை இயக்கம். தமிழகத்தில் ஒத்துழையாமை இயக்கம் எப்போ நடைபெற்றது? 1921லேருந்து 23ஆம் ஆண்டு வரை தீவிரமாக நடைபெற்றது. இதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி, சத்தியமூர்த்தி, ஈவே ராமசாமி, அது மட்டும் இல்லாமல் கு காமராஜ் அவர்கள், இவர்களெல்லாம். நன்றி. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம். தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் சட்ட மறுப்பு இயக்கத்தின் ஒரு பகுதியாக மகாத்மா காந்தி அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அவர் 1930ஆம் ஆண்டு தண்டி யாத்திரையை மேற்கொண்டார். அதே வருடம் தமிழகத்தில் 1930இல் ஏப்ரல் மாதத்தில் சி. ராஜகோபாலாச்சாரி தமிழ்நாடு காங்கிரசின் தலைவராக தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை மேற்கொள்ளும் பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அப்போ தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை யாருடைய தலைமையில் நடைபெற்றது? ராஜகோபாலாச்சாரி. வரலாற்று புகழ்பெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக நடைபயணத்தை ராஜகோபாலாச்சாரியார் மேற்கொண்டார். அதாவது திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்த வேதாரண்யம் கடற்கரைக்கு நடைபயணம் மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டு, அதாவது அந்த வருடம் ஏப்ரல் 13 பயணம் தொடங்கப்பட்டது. 1930 ஏப்ரல் 28ஆம் தேதி இந்த பயணம் வேதாரண்யத்தில் முடிவடைந்தது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அளவில் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியவர் யாருன்னா மகாத்மா காந்தி. தமிழ்நாட்டில் 1930இல் ஏப்ரல் 13ஆம் தேதி சி. ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அதாவது திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வேதாரண்யம் கடற்கரைக்கு நடைபயணம் மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி பயணம் தொடங்கப்பட்டது. 1930 ஏப்ரல் 28ஆம் தேதி இந்த பயணம் வேதாரண்யத்தில் முடிவடைந்தது. இந்த முடிவடைந்து 2 நாட்கள் கழித்து உப்பு சட்டங்களை மீறியதற்காக ராஜகோபாலாச்சாரி கைது செய்யப்பட்டார். இந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ராஜகோபாலாச்சாரியார் மட்டுமல்லாமல் மற்ற யார் யார் கலந்து கொண்டாங்க? VSS Rajan, Sardar Vedaratnam Pillai, C. Swaminatha Chetty, K. Santhanam போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றனர்.
கொடியேந்தி போராட்டம் நடத்திய திருப்பூர் குமரனுக்கு, திருப்பூர் குமரன் தடியடிக்கு ஆளானார். கொடியை கையில் பிடித்து போராடிய அந்த மாவீரன் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்பட்டார். இப்போ கொடிகாத்த குமரன் யாரு? திருப்பூர் குமரன். இவரது நினைவை போற்றி இந்திய அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளது. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் எழுச்சிமிகு பாடல்களால் தேசிய இயக்கம் மேலும் வலிமை பெற்றது. விடுதலை இயக்கத்தில் காந்திய நெறிகள் பின்பற்றப்பட வேண்டிய அவசியத்தை அவரது பாடல்கள் எடுத்து கூறின. அதாவது நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையின் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடினார். பிரிட்டிஷாருக்கு எதிரான அகிம்சை போராட்டத்தின் கொள்கையை விளக்குவதாக இந்த வரிகள் அமைந்தன. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அதாவது விடுதலை இயக்கத்திற்கு இதுவும் மேலும் வலு சேர்த்தன. நன்றி. வெள்ளையனே வெளியேறு இயக்கம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அதாவது 1935ஆம் ஆண்டு சட்டப்படி 1937ஆம் ஆண்டு தேர்தல்கள் நடந்தன. 1935ஆம் ஆண்டு சட்டப்படி 1937ஆம் ஆண்டு தேர்தல்கள் நடந்தன. சென்னை மாகாணத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்று சி. ராஜகோபாலாச்சாரி தலைமையில் அமைச்சரவை பதவியேற்றது. அவரது அமைச்சரவையில் 9 அமைச்சர்கள் இருந்தனர். 1937 ஜூலை முதல் 1939 அக்டோபர் வரை இந்த ராஜகோபாலாச்சாரியார் தலைமையிலான அமைச்சரவை பதவியில் நீடித்தது. இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவை ஈடுபடுத்தியதை கண்டித்து காங்கிரஸ் அமைச்சரவைகள் பதவி விலகிய போது ராஜகோபாலாச்சாரி அமைச்சரவையும் பதவி விலகியது. இந்த இரண்டாம் உலகப் போரின் போது கிரிப்ஸ் தூதுக்குழு பரிந்துரைகள் தோல்வியடையவே காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். அப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கியவர் யாரு? மகாத்மா காந்தியடிகள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் நடைபெற்ற வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் ஆலை தொழிலாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இது நாடு தழுவிய போராட்டமாக அமைந்தது.
பக்கிங்காம் கர்நாடிக் ஆலை, துறைமுக பொறுப்பு கழகம், டிராம்வே ஆகியவற்றின் தொழிலாளர்கள் என உழைக்கும் வர்க்கத்தினர் ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். வட ஆற்காடு, மதுரை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் பரவியது. ராஜபாளையம், காரைக்குடி, தேவகோட்டை ஆகிய இடங்களில் போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்தியது. சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய தேசிய இராணுவத்திலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆண் பெண் வீரர்கள் சேர்ந்து விடுதலைக்காக போராடினர். 1947 ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை அடைந்த போது ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் தலைமையிலான சென்னை அரசாங்கம் இந்திய விடுதலை சட்டத்தை பாராட்டி தீர்மானம் இயற்றியது. இதுதான் தமிழகத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். நன்றி.